சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் இப்படியும் விண்ணப்பிக்கலாம். அது எப்படி என்றுதான் இங்கே பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் வெகு சிறப்பாக அரசால் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விரைவில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளன. அந்த வகையில் அவர்களுக்கு எல்லாம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் அவரவர் வங்கி கணக்குகளில் ரூபாய் ஆயிரமானது வரவு வைக்கப்பட உள்ளது. இதனை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலேயே அறிவித்துவிட்டார். இதனால் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பித்த பெண்களின் விண்ணப்பங்களை கிராம வாரியாக அரசு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளன. ஆகையால் அதில் தகுதியான பயனாளிகளை கண்டறிந்து அவர்கள் இத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டு ரூபாய் ஆயிரமானது மாதம் மாதம் வழங்கப்படும். ஒருவேளை இதுவரை தகுதியான பெண்கள் யாரேனும் விண்ணப்பிக்காமல் இருந்தால் உங்கள் மாவட்டத்தில் நடக்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டு உடனடியாக விண்ணப்பிக்கவும். இதனால் நவம்பர் பதினான்காம் தேதியுடன் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் அனைத்து மாவட்டங்களிலும் முழுமையாக நிறைவடைய உள்ளது. ஏற்கனவே பல மாவட்டங்களில் அனைத்து முகாம்களும் நடத்தி முடிக்கப்பட்டு விட்டது. எஞ்சியிருக்கும் மாவட்டங்கள், அதாவது இன்னும் என்னென்ன மாவட்டங்களில் முகாம் நடத்தப்பட உள்ளது என்ற விவரத்தை உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வெப்சைட்டில் சென்று பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் உங்களுடைய மாவட்டத்தில் முகாம்கள் இன்னும் நடக்கிறதா அல்லது எல்லாம் முகாம்களும் நிறைவடைந்து விட்டதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை முகாம்கள் இன்னும் நடைபெறுவதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தால் குறிப்பிட்ட தேதியில் நடக்கும் முகாமில் கலந்து கொண்டு மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கவும். ஒருவேளை உங்களுடைய மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நிறைவடைந்திருந்தால் இன்னொரு வழி இருக்கிறது. அது என்னவென்றால், வாரந்தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கும் குறைதீர் முகாமில் கலந்து கொண்டு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்த்து கொள்ளுமாறு மனு கொடுக்கலாம். அதனை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகள் பரிசீலித்து உரிய முடிவை தெரிவிப்பார்கள்.
இவ்வளவு நாட்கள் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க அரசு கொடுத்த வாய்ப்பை தவறவிட்டவர்கள் இந்த முயற்சியை செய்து பார்க்கலாம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. டீ காஃபி குடிக்கும் காசுதான் இருநூத்தி ஐம்பது ரூபாயில் லட்சாதிபதியாகும் பிபிஎஃப். அதாவது சிறு துள்ளி பெரு வெள்ளம் என்பது போல எவ்வளவு சம்பாதித்தாலும் அதில் சிறிய தொகையை சேமிப்பாக வைக்கும்போது பிற்காலத்தில் அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். தனியார் நிறுவனங்கள் பல மோசடி சம்பவங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் பொதுமக்களின் நன்மைக்கான பாதுகாப்பான சேமிப்பு மையமாக தபால் நிலைய சேமிப்பு கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த மிக குறைந்த அளவு சேமிப்பில் அதிக லாபம் பெறும் தபால் நிலைய சேமிப்பு திட்டம் குறித்து இங்கே பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவு சம்பாதித்தாலும் சேமிப்பு என்பது மிகப்பெரிய முக்கியமாக கருதப்படுகிறது. தினசரி வாழ்க்கை செலவுகள் அதிகரித்து வரும் நிலையில் எதிர்கால பாதுகாப்பு மற்றும் ஓய்வு கால வாழ்க்கையை அமைதியாக நடத்த வேண்டுமெனில் சரியான முதலீடு அவசியம். அதற்காக வங்கிகள் மட்டுமல்லாமல் தபால் நிலைய சேமிப்பு திட்டங்களும் பலரின் முக்கிய தேர்வாக மாறி கொண்டிருக்கிறது. காரணம், அரசு உத்தரவாதமும் நிலையான வட்டியையும் தருவதால்தான் தபால் நிலைய சேமிப்பு கணக்குகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஆகையால் இந்த சேமிப்பு திட்டங்களில் ஒன்றாக அஞ்சல் அலுவலக பொது வருங்கால வைப்பு நிதி இருக்கிறது. இந்த குறைந்த தொகையிலேயே துவங்கி நீண்ட காலத்தில் மிகப்பெரிய தொகையை கையிலேயே தரக்கூடிய இந்த திட்டம் பல குடும்பங்களுக்கு நம்பிக்கையான முதலீட்டாக இருக்கிறது. இந்த பிபிஎஃப் திட்டத்தில் ஒரு ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் ரூபாய் ஐநூறு முதலீடு செய்தாலே கணக்கு வைத்திருக்கலாம். அதிகபட்சமாக வருடத்திற்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை சேமிக்கலாம். தற்போது இதில் ஏழு புள்ளி ஒன்று சதவீத வட்டி வழங்கப்பட்டு வருகிறது. ஆகையால் இதன் மிகப்பெரிய பலனாக வருமான வரியிலிருந்து தளர்வு கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது இந்த திட்டமானது எப்படி லட்சாதிபதியாக மாற்றும் என்று பார்ப்போம். ஒருவர் தினமும் ரூபாய் இருநூத்தி ஐம்பது சேமித்தால் மாதத்திற்கு ஏழாயிரத்தி ஐநூறு சேமிக்க முடியும். இதனால் ஆண்டு முழுவதும் சேமி சேமிக்கப்படும் தொகையானது தொண்ணூறாயிரம் ஆகும். இதேபோல் பதினைந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக சேமித்தால் மொத்த முதலீடு ரூபாய் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆகும். ஆனால் அதன் முடிவில் கிடைக்கும் தொகையானது இதைவிட பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஏழு புள்ளி ஒன்று வட்டி சேர்ந்து ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் வட்டி சேர்த்து ரூபாய் இருபத்தி நான்கு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வரை முதிர்வு தொகை கிடைக்கும். அதாவது முதலீடு தொகையையும் வட்டியையும் சேர்த்து ஒரு சாதாரண மாத சம்பளம் பெறுபவர் இருபத்தி நான்கு லட்சத்திற்கு மேல் லாபம் பெறலாம். ஆகையால் இந்த திட்டத்தில் தேவைப்பட்டால் கடன் பெறும் வசதியும் உள்ளது. வங்கி கடன்களை விட குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் கிடைப்பதால் இது பலருக்கு நெருக்கடியான நேரங்களில் உதவியாக இருக்கும். நாள்தோறும் ரூபாய் இருநூத்தி ஐம்பது என்பது இன்றைய சூழலில் மிகப்பெரிய தொகை அல்ல. காபி, டீ, சிறிய செலவுகளை கட்டுப்படுத்தி இந்த தொகையை சேமிக்க முடிந்தால் குடும்பத்தின் எதிர்கால நிதி பாதுகாப்பை உறுதிப்படுத்தலாம். இந்த திட்டமானது அரசு உத்தரவாதத்துடன் இருப்பதால் அபராதம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதனால் மாணவர்கள், தனியார் ஊழியர்கள், சுய தொழிலாளர்கள் என அனைவருக்கும் சரியான சேமிப்பு வழியாக இது விளங்குகிறது. இப்போது முதலீடு செய்த தொடங்கினால் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் லட்சாதிபதியாக மாறுவது அல்லாமல் நனவாகவே இருக்கும். சிறிய சேமிப்பே பெரிய அடித்தளத்தை அமைக்கும் என்பதற்கு இந்த பிபிஎஃப் தான் சிறந்த உதாரணம் என்கின்றன முதலீட்டு ஆலோசகர்கள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.